Hi hello friends, welcome back to our channel Sajaco. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலியில் இன்னைக்கு நம்ம வெந்தயத்துடைய மருத்துவ குணத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வெந்தயம்னா என்னன்னு தெரியாதவங்க நம்ம இந்தியாவில் இருக்கவே முடியாது. ஏன்னா சவுத் இந்தியன் ஃபுட்டில் வெந்தயம் ஒரு இன்றியமையாத ஒரு இன்க்ரீடியன்ஸாக தாங்க இருக்குது. சமையலுக்காக தாளிக்கிறதுல ஆரம்பித்து நீர்க்குத்தல்ல தத்தளிக்கிறது வரைக்கும் நம்மளுடைய வெந்தயம் நமக்கு ரொம்பவே கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. பர்சனலாக பார்த்தீங்கன்னா நான் ட்ராவல் பண்ணும்போது ஒரு குட்டி பாக்ஸ்குள்ளே நான் வெந்தயத்தை போட்டு என் ஹேண்ட்பேக்கில் வச்சு நான் எடுத்துகிட்டு போயிடுவேன். ஏன்னா ட்ராவலிங் சிக்னஸ் வந்து எல்லாருக்குமே ஏற்படக்கூடியது தான். ட்ராவல் பண்ணும்போது நம்ம ஒரே இடத்துலையே இந்த சீட் கவரில் காரில் உட்காந்துட்டே வரும்போது நீர்க்குத்தல் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹாட்டான பிளேஸ்க்கு போகும் பொழுது நமக்கு நீர் எரிச்சல் ஏற்படும், தண்ணி அதிகமாக குடிக்க மாட்டோம். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி நம்ம ட்ராவலிங்கில் எடுத்துகிட்டு போகிற வெந்தயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெந்தயம் மட்டும் இல்லைங்க, மிளகு, சீரகம் அண்டு கருஞ்சீரகம் கூட எடுத்துகிட்டு போயிடுவேன். திடீர்னு விஷக்கடி ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம மிளகை சாப்பிடலாம். அஜீரண கோளாறு ஏற்பட்டுச்சுன்னா சீரகத்தை சாப்பிடலாம். நெஞ்சு வலி அல்லது மற்ற ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கருஞ்சீரகத்தை சாப்பிடலாம். ஸோ இது எல்லாமே நான் ட்ராவலிங்கில் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு மெடிசின் தான் சொல்லுவேன். நம்மளுடைய பாட்டி காலத்துலலாம் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸு அப்புறம் டேப்லெட்ஸு அந்த மாதிரிலாம் எதுவுமே வச்சுருக்க மாட்டாங்க. கை மருத்துவம் தாங்க, ஏ டு இசட் எல்லாமே கை மருத்துவம் தான். மூலிகைகள், இலைத்தலைகள், அப்புறம் இந்த மாதிரி சமையல் இன்கிரீடியன்ஸை வச்சு தாங்க அவங்க திடீர்னு தவிர்க்க முடியாத நேரங்களில் ஏற்படக்கூடிய இந்த மாதிரி உடல் உபாதைகளை இந்த மாதிரி மூலிகைகளை வச்சு தாங்க சரி செய்வாங்க. அந்த காலத்துல எல்லாம் கிச்சன் தாங்க மெடிக்கல் ஷாப்பாவே இருந்துச்சு. சடனா வயிற்று வலி வந்துச்சுன்னா கிச்சன்ல போய் நல்லெண்ணெய் எடுத்து வயிற்றுல தடவி விடுவாங்க. கொஞ்ச நேரத்துல வலி பறந்து போயிடும். அந்த மாதிரி நீர்க்குத்தல், நீர் எரிச்சல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா வெந்தயத்தை எடுத்து ஒரு ஸ்பூன் வாயில போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் குடிச்சோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்திலேயே நீர்க்குத்தல் சரியாயிடும். நம்மளுடைய முன்னோர்களை எம்பிபிஎஸ் படிக்காத ஒரு டாக்டர்ஸ்னே சொல்லலாம். வெந்தயம் டாபிக் உள்ள போகலாம் வாங்க. வெந்தயத்துடைய மருத்துவ குணங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். டயாபிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது நீரிழிவு நோய். அப்போலாம் அந்த காலத்துல ஆயிரத்துல ஒருத்தவங்களுக்கு தான் இருக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா சின்ன வயசு பசங்களுக்கு கூட சுகர் இருக்கு. வெந்தயம் வந்து சுகர் லெவலை ரொம்ப கண்ட்ரோலா வச்சுக்கும். டைப் ஒன் டயாபிட்டிஸும் சரி, டைப் டூ டயாபிட்டிஸும் சரி, இதை பல ஆய்வுகள்ல நிரூபிச்சுட்டு வர்றாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி. ஒபிசிட்டி அப்படின்னா உடல் பருமன்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா fast food and dairy products அதிகமாக சாப்பிட்றதுனால உடம்புல கெட்ட கொழுப்புகள் அதிகமாக சேருது. இதனால ஒபிசிட்டி பிரச்சனைகள் ஏற்படுது. கெட்ட கொழுப்பு உடம்புல சேர்றதை தவிர்க்கிறது மட்டும் இல்லாம கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் குறைக்கிறதுக்கு வெந்தயம் ரொம்பவே உதவியா இருக்கு. ஹீட் பாடி உள்ளவங்க, ஒயிட் டிஸ்சார்ஜ் ப்ராப்ளம்ஸ் உள்ளவங்க, பித்த உடல் உள்ளவங்கெல்லாம் வெந்தயத்தை five to ten grams daily சாப்பிடணும். வெந்தயத்தை ஊற வச்சு முளைக்கட்டி சாப்பிட்றதுனால உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. இந்த வீடியோவை ஆல்ரெடி நம்மளுடைய சேனல் ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஊற வச்ச வெந்தயத்தை ஆஸ்துமா, சைனஸ் பிரச்சனை, அப்புறம் மூக்கடைப்பு, சளி தொந்தரவு உள்ளவங்க அவாய்ட் பண்ணிடுங்க. அந்த மாதிரி சாப்பிட வேண்டாம். நார்மலாக உள்ளவங்க, ஹீட் பாடி உள்ளவங்க சாப்பிடலாம். ரத்தத்தில் உள்ள கொழுப்பை குறைக்கணும் அப்படின்னு சொன்னால் டைரக்டாக நம்ம பவுடர் பண்ணி கூட சாப்பிடலாம். பட் இதில் உள்ள டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மியூசிலேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய வழுவழுப்பு தன்மை வரும். அதாவது கசப்போடு சேர்ந்து நமக்கு நாசியஸ் ஃபீலிங்கும் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி கொமட்ரா மாதிரி உள்ள ஃபீலிங்ஸ் நமக்கு வேண்டாம் அப்படின்னா நார்மலாகவே நம்ம வெந்தயத்தை ஊற வச்சு சாப்பிடலாம். வின்டர் சீசனில் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிடுங்க. சம்மரில் நார்மலாக நம்ம எடுத்துக்கலாம். ஈவன் சம்மர் டேஸில் பார்த்தீங்கன்னா வெந்தயத்தை ஊற வச்சு அரைச்சி தலையில் தேய்ச்சி கூட குளிப்பாங்க. இதனால் பொடுகுத்தன்மை வந்து நமக்கு குறையும், முடியும் நல்லா அடர்த்தியாக நீளமாக கருமையாக வளரும், மலச்சிக்கல் ப்ராப்ளம்ஸே வராது, ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும், கண்ணில் வரக்கூடிய எரிச்சலை நீக்கும், மஞ்சள் காமால வருவதையும் தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பீரியட்ஸ் ப்ராப்ளம்ஸ் வராது, முடி கொட்டுற பிரச்சனையும் நின்றுடும். இவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்த இந்த வெந்தயத்தோட அருமை தெரியாம நம்ம வெறுமனையா ஆணத்துக்கு மட்டும் தாளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கப்புறமாவது இதோடைய யூசேஜை தெரிஞ்சுக்கிட்டு இதை யூஸ் பண்ணுங்க, பயன்பெறுங்க. வெஜிடேரியன் சோர்சஸ்ல ஹையஸ்ட் ஃபைபர் இருக்கிறது வெந்தயத்துல மட்டும்தாங்க. ஈவன் டெலிவரிக்கு அப்புறம் ஃபீடிங் மதர்ஸ் தாய்ப்பால் நேச்சுரலாக சுரக்கிறதுக்கு வெந்தயத்தை யூஸ் பண்ணால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பல பேர் வந்து ஆர்டிஃபிஷியல் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஆனால் தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு அதுக்கு பதிலாக நம்ம வெந்தயம் யூஸ் பண்ணிட்டா அது ரொம்பவே நல்லது. வெந்தயத்துடைய மகிமை தெரிஞ்சு அந்த காலத்தில் உள்ள மக்கள்லாம் அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. வெந்தயம் வந்து கசப்பு தன்மையோடு இருக்கிறதுனால பிள்ளைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க, வெந்தயத்தை ஒதுக்கிடுவாங்க. அப்படிங்கிறதுனால ரொம்ப ட்ரிக்காக யூஸ் பண்ணுவாங்க சமையலில். வெந்தயத்தில் உள்ள நற்குணங்கள் பிள்ளைங்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுனால சமையலில் பலவிதமாக வெந்தயத்தை ஆட் பண்ணி நமக்கு சமைச்சு தருவாங்க. வாயில வச்சதுமே வழுவழுப்பா தொண்டையில சரக்குன்னு இறங்குற மாதிரி வெந்தய களி செஞ்சு கொடுப்பாங்க அந்த காலத்துல எல்லாம். அவ்வளோ ருசியா இருக்கும். நம்ம சின்ன வயசா இருக்கும் போது நம்ம பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா காலை டிஃபன் கஞ்சி செய்வாங்க. அந்த கஞ்சியில பார்த்தீங்கன்னா வெந்தயம் கொஞ்சம் போட்டு இருப்பாங்க, ப்ளஸ் பூண்டு போட்டிருப்பாங்க, கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றி செய்வாங்க. இது தேங்காய் பால் கஞ்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னுடைய ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரேட். அதனாலேயே என்னமோ தெரியல, நான் தேங்காய் பால் கஞ்சியை அடிக்கடி செய்வேன். ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இந்த தேங்காய் பால் கஞ்சியில ஆட் பண்ணிருக்க எல்லாமே வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது தான். தேங்காய் பால் வயிற்று புண்ணை ஆத்தும், வெந்தயம் உடலுக்கு குளிர்ச்சி தரும், பூண்டு உடல்ல உள்ள வாயு தொல்லையை நீக்கும். ஸோ நீங்களும் இந்த தேங்காய் பால் கஞ்சியை ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. முடிஞ்சா நம்ம சேனல்ல அந்த ரெசிபியை நான் வந்து ஷேர் பண்றேன். வெந்தயத்துடைய மருத்துவ குணங்களையும் பயன்களையும் பத்தி நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தா மறக்காம இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காட்டும். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவோட மீண்டும் உங்களை sajaco சேனல்ல சந்திக்கிறேன். See you guys.